Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கான ஒரு லைட்டாக தட்டு விட்டுருக்குங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து திருப்பதிக்கு போயிட்டு இருந்திருப்போம். அந்த திருப்பதியில் சில ரூல்ஸ் எல்லாமே இப்போ சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதாவது என்னென்னா, லட்டுக்கு வந்து ஆதார் அட்டை கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் lattu பிரசாதம் வாங்க ஆதார் கட்டாயம். ஒருவருக்கு ஒரு lattu மட்டுமே இலவசமாக வழங்கப்படும் என்றும், ஆதார் அட்டையை காண்பித்தால் மட்டுமே கூடுதலாக ஒரு lattu 50 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்றும் தேவஸ்தானம் வந்து இப்போ புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு நாடு முழுவதும் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை வராங்க. திருப்பதியில் நாள்தோறும் 2.8 லட்சம் லட்டுகளை வந்து தயாரிக்கிறாங்க. திருப்பதி lattu பிரசாதத்தை ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணர்கள் தயாரித்து வராங்க. தரிசனம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு 2 லட்டுகள் வந்து பிரசாதமாக வழங்கப்படுது. கூடுதல் lattu வேண்டும் என்பவர்கள் lattu கவுண்டரில் நேரில் சென்று 50 ரூபா செலுத்தி லட்டுகளை வந்து பெற்றுக்கலாம். இந்த நடைமுறையை தற்போது வரை வந்து வழக்கத்தில் இருந்து வருது. எனினும் இடைத்தரகர்கள் மூலம் lattu அதிகம் விற்பனை விற்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்த நிலையில், இந்த நிலையில் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் lattu பிரசாதம் வாங்க ஆதார் கட்டாயம் அப்படின்னு தேவஸ்தானம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பக்தர்களுக்கு ஒருவருக்கு ஒரு lattu மட்டுமே இலவசமாக வழங்கப்படும் என்றும், ஆதார் அட்டையை காண்பித்தால் மட்டுமே கூடுதலாக ஒரு lattu ரூபாய் 50க்கு வழங்கப்படும் என்றும் திருப்பதி thirumalai தேவஸ்தானம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் யாராவது வந்து திருப்பதிக்கு போனீங்க அப்படின்னா மறக்காமல் ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கும் வந்து lattu தரமாட்டாங்க. இது வந்து இப்போ இருக்க தேவஸ்தானோட முடிவு. மறக்காமல் எல்லாரும் இந்த நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். திருப்பதி போகிற யாருமே வந்து மறந்து கூட ஆதார் கார்டை விட்டுட்டு போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.